மேஷ ராசிக்கு இது மிக மிக சிறப்பான அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. 2 குடைவனும் 11 குடைவனும் ஒன்றாக இணைந்து விட்டன. 11ஆம் இடத்திலே தன லாபாதிபதி சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. எனவே பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும். உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லத்தில் உள்ளவர்களின் உள்ளத்தில் மகிழ்ச்சி தெரியும். எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். எல்லாமே நன்றாக நடைபெறும். எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டிலே நடைபெறப் போகின்றன. அது பற்றிய பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது நடக்கும். எனவே இது ஒரு அற்புதமான நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். 2 குடைவனும் 11 குடைவனும் ஒன்றாக இணைந்திருப்பதால் யோகம். 2 குடைய சந்திரன், 11 குடைய செவ்வாய் ரெண்டும் ஒன்னா சேர்ந்திருக்கு இரண்டாம் இடத்திலேயே. எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். மிகச் சிறப்பான முறையிலே தொழிலை வளர்ச்சி அடைய செய்வீர்கள். அதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுது செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். 2 11 குடையவர்கள் சேர்க்கை காரணமாக தொழிலில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், சேமிப்புகள் அதிகரிக்கும், நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். கடக ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். ராசி அதிபதி ராசியிலே ஆட்சி, 5 10 கூடைய செவ்வாய் ராசியிலே வந்து இணைந்திருக்கிறது. ராசியிலேயே செவ்வாயும் சந்திரனும் இணைந்ததால் சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்திரமங்கல யோகத்தால் ஏராளமான நன்மைகள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கும் கடகராசினருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இப்பொழுது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப நாளா இன்னும் குழந்தை பிறக்கல, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமா குழந்தை பிறக்காதவங்க கூட இப்ப பிறக்கும். கடகராசிக்கு அப்படி ஒரு யோகம் இருக்கு. வம்ச விருத்தி ஏற்படும் நேரம். ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கு 10 வயசு ஆகுதுன்னா இப்ப ரெண்டாவது குழந்தை பிறக்கும். 10 வயசு வித்தியாசத்துல ரெண்டாவது குழந்தை பிறக்கும். இப்போ கடகத்துக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். புத்திர காரகனாகிய குரு 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. 5 குடைவன் ராசியிலே இருக்கிறது. எனவே புத்திர பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு யோகம், பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். குடும்பம் அமைதியாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. 2, 11 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். தன லாபாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்கள் இப்பொழுது வீடு வாங்குவார்கள். சொந்த வீடு இல்லாத சிம்ம ராசியினர்கள் வீடு வாங்குவார்கள். சொந்த வீடு இருந்தா கூட இன்னொன்னு வாங்குவாங்க. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி இல்ல மூணாவது ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்குறதுக்கு இப்ப வாய்ப்பு இருக்கு. எனவே மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள் சிம்ம ராசிக்கு இன்னைக்கு நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ராசி அதிபதி 4ஆம் இடத்திலே கேந்திரம் பெற்றிருப்பதால் யோகம். ராசியை குரு பார்த்து கொண்டிருப்பதால் யோகம். அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்க்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கன்னி ராசி அன்பர்கள் தயவு செய்து கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்குவீங்க, நான் முன்கூட்டியே சொல்றேன், வாங்காதீங்கன்னு. யாரா போன் பண்ணி அடிக்கடி கடன் தரேன் வா, கடன் தரேன் வாம்பா, நீங்க வாங்காதீங்க. அது நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் விளங்கும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வெகு சிறப்பான முறையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே அதிக நன்மைகள் நடைபெறும். துலா ராசிக்கு இன்றைய தினம் மிக அற்புதமான நாள். ராசிக்கு 5ஆம் இடத்திலே ராசி அதிபதியும் 5 குடைவனும் ஒன்றாக இணைந்து விட்டன. ராசி அதிபதி சுக்கிரன், 5 குடைவன் சனி. சுக்கிரன் சனி ஒன்னா சேர்ந்திருக்கு 5ஆம் இடத்திலே. இது ஒரு பெரிய யோகம். இதனால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலையிலே மாற்றம் ஏற்படும். சுய தொழிலாகவோ அல்லது வியாபாரமாகவோ இருந்தால் அதிலே பெரிய தனலாபம் கிடைக்கும். அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். எனவே இது ஒரு சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நாள். ராசி அதிபதியும் 9 குடைவனும் 9ஆம் இடத்திலே இணைந்து விட்டன. ராசி அதிபதி செவ்வாய், 9 குடைவன் சந்திரன். இந்த செவ்வாய் சந்திரன் ஒன்னா சேர்ந்திருக்கு 9ஆம் இடமாகிய கடகத்தில். இது ஒரு பெரிய யோகம், ரொம்ப பெரிய யோகம். இந்த பெரிய யோகத்துடைய பலன் என்னன்னா, நீங்க என்ன பண்ணாலும் நல்லா இருக்கும். இன்னைக்கு நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அது நடக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்வீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள். திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், சொந்த வீடு வாங்கலாம், கட்டலாம். பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டிருங்கள். கோபூஜை பண்ணா இன்னைக்கு ரொம்ப நல்லது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லாருமே கோபூஜை பண்ணும். கோமாதா வழிபாடு, பசுத்தாய், கோமாதா அப்படின்னா பசுத்தாய், பசுவை தாயா வணங்குறது நம்முடைய மரபு. நமது முன்னோர்கள்லாம் பசுவை கடவுளா வணங்கினாங்க. அதனாலதான் அவங்க எல்லாம் நல்லா இருந்தாங்க. பசுமாட்டை கடவுளா கும்பிடணும். அதுக்கு பேர் கோமாதான் பேர். சில பேர் நல்லா பால் கறக்கிற வரைக்கும் வீட்டுல வச்சுட்டு கோமாதா கோமாதா அப்படின்னு கண்ணில் ஊத்திக்குவான். கறவை நின்று போனவுடனே கோமாதா அப்படின்னு விரட்டி விட்டுருவான் வெளியே கசாப் கடைக்கு வேலைக்கு. கோமாதாவை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்தணும். கறவை நின்ன பிறகும் ஒரு பசு நமது வீட்டிலே இருந்து அதற்கு நாம் நம்மால் முடிஞ்ச ஒரு ஒரு வெக்கலோ புல்லோ ஏதோ ஒண்ணு போட்டு அதை காப்பாத்தினோம்னா அதுதான் பெரிய புண்ணியம். கறவை நின்ன மாடுகளை வைத்து காப்பாற்றுவது ஒரு பெரிய புண்ணியம். யாராவது கோசாலை வச்சு நடத்துறாங்கன்னா நம்மளா போய் அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும். கோ சம்ரட்சணம் என்பது ஒரு பெரிய தர்மம். கோ சம்ரட்சணம் என்றால் பசு பாதுகாப்பு, பசுவை பாதுகாத்தல், பசுமாடுகளை வைத்து பாதுகாப்பதற்கு பெயர் கோ சம்ரட்சணம். அதை யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும். கோமாதாவை தெய்வமாக வழிபட வேண்டும். லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி கோமாதாவை வழிபடணும். கோசூக்தம்னு ஒரு மந்திரம் இருக்கு, அதை சொல்லி வேதம் படிச்சவங்களுக்கு தான் தெரியும் கோசூக்தம். கோசூக்தம் சொல்லியும் பூஜை பண்ணி வழிபடலாம். அதெல்லாம் தெரியாதவங்க வெறும் லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி பசுமாட்டுக்கு பூஜை பண்ணலாம். கோபூஜை அனைவரும் இன்றைய தினம் செய்ய வேண்டும். மகர ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். 7 குடைவனும் 4 குடைவனும் ஒன்றாக இணைந்து விட்டன 7ஆம் இடத்திலே. எனவே திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படுவதற்கு வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. திருமணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. வியாபாரம் நன்றாக நடைபெறும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். கல்வியிலே ஆர்வம் ஏற்படும். இந்த ஆண்டு ஆனுவல் எக்ஸாம் வரும்பொழுது மகர ராசி குழந்தைகள் நிறைய மார்க் வாங்குவாங்க. மகர ராசியில உங்க வீட்டுல யாராவது பசங்க இருக்காங்க, ஸ்கூல்ல படிக்கிற பசங்க, காலேஜ்ல படிக்கிற பசங்கன்னா இந்த வருஷம் அவங்க நல்ல மார்க் வாங்குவாங்க. மகரத்துக்கு அப்படி ஒரு யோகம் இருக்கு. கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். ராசியிலேயே ராசி அதிபதி சனியோடு சுக்கிரன் இணைந்திருப்பதால் யோகம். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை மேலும் மேலும் பெரிதாக விரிவுபடுத்துவீர்கள். இதுக்கு மேல விரிவுபடுத்த வேண்டாம் போறோம் நீங்க நினைச்சா கூட அது வளர்ந்துகிட்டே போகும். உங்களை மீறி வியாபாரம் விரிவடையும். எனவே இது மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். ஒரு சிலருக்கு பதவிகள் கிடைக்கும். உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெகு விரைவிலேயே உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது.
புதன் வந்து சேரப்போது, சேரும்போது உயர் பதவி கிடைச்சிடும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். 5 குடைவன் 5ஆம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. சந்திரன் 5ல இருக்கு, ரொம்ப நல்லது. சந்திரன் மட்டும் இல்ல, 9 கூடைய செவ்வாயும் சேர்ந்து இருக்கு. 5 9 குடையவர்கள் 5ஆம் இடத்திலே இணைந்ததால் நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். வெகு விரைவிலேயே உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறது. அதற்கான செய்தி ஏதோ ஒரு சோர்ஸ் மூலியமா அது லீக் அவுட் ஆகி உங்களுக்கு நியூஸ் வந்துடும். இன்னைக்கு குடும்பம் அமைதியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். வியாபாரிகளுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அசையா சொத்து வாங்கும் வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. எனவே இது ஒரு மிக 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 அற்புதமான நல்ல நாள்.